ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனா, நமஸ்தே, நமஸ்கார். நான் உங்கள் அன்பு நண்பன் ரியல் ஸ்டார் கேபிஆர். சினிமாவில் நான் நிகழ்ச்சியில நம்ம கூட வந்து பங்கு பெறக்கூடிய ஒரு நபர் பழம்பெரும் நடிகர் கோவில்பட்டி பாலையா அவர்கள் தான் நம்ம கூட வந்திருக்காங்க. ஐயா வணக்கம் ஐயா. உங்க பேர் வந்து கோவில்பட்டி பாலையா.
சினிமா துறையில அப்பா பாலாஜின்னு கூப்பிட்றாங்க. ஒரிஜினல் நேம் வந்து பாலசுப்ரமணியன்.
நீங்க எந்த ஊர்ல பிறந்தீங்க?
பாரதியார் பிறந்த ஊர் எட்டயபுரம், அதுக்கு பக்கத்தில் கோயில்பட்டி.
இப்ப வந்து நீங்க சினிமால எத்தனை வருஷமா பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட 40 இருக்கிறேன். இதுக்கு ஸ்கூல் லைஃப், காலேஜ் லைஃப் நாடகம்லாம் போடுவோம். பள்ளி பருவத்தில் பாண்டியன் ஏசுவடியான், அடுத்து மகாதேவன் தமிழாசிரியர் நாடகம் எழுதி அதை நாங்கள் 10 பேரில் நான் ஒரு சில நல்லா நினைச்சேன். வாரியார் சாமியார், கிருபானந்த வாரியார் இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரியே சின்ன பிள்ளையில 5, 6, 7 படிக்கிற அவரை மாதிரி அவர்கிட்டயே பேசி பரிசு வாங்கியிருக்கேன்.
ஆமா, ஓ, மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருந்திருக்கீங்க.
அந்த காலத்துல.
சரி, நீங்க பள்ளி பருவத்துல மறக்க முடியாத ஒரு நிகழ்வு அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
மறக்க முடியாத நிகழ்வு, காந்தின்னு ஒரு பையன், நான் தக்கிலி பேச்சு பழக்கம் அது கிளாஸ்ல. அது ஏதோ ஒரு சண்டையில தக்கிலி இப்படி குத்தி குத்திட்டான்.
தக்லினா
தக்கிலி தெரியாதா? கைராட்டை கொண்டு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு.
ஆமா,
காந்தி. அதுக்கு ஒரு சின்ன நூலை சுத்தி அதான் தக்கிலி.
ஆமா ஆமா.
அதை குத்திட்டான் சண்டையில.
ம். உங்களுக்கா? ஆ ஆ
ஆமா, அதுல வடுன்னு இருக்கேன் தொடர். நான் என்ன பண்ண, அந்த தண்ணி மாற்றி பிடிச்சி குத்திட்டேன்.
ஆ ஆ
மாத்துல நீ அதிகம் இல்லை, நீ உடனே ஒரே கேஸ் ஆகி போய் ஆஸ்பத்திரி தூக்கி போயிட்டாங்க ரெண்டு பேரையுமே.
ம்
அந்த ஒரு பையன் எப்பவுமே ஞாபகத்தில் இருக்கும்.
ம்
நான் மதுரை டிரான்ஸ்ஃபர் ஆகி அவன் கலெக்டருக்கு டிரைவர்.
ம் ம்
அவன் பேர் காந்தி. அந்த ஒரு ஞாபகம் என்னால் மறக்கவே முடியாது.
ம். இப்ப நாடகத்துறையில வந்து பயணிச்சுட்டு இருக்கீங்க பள்ளி பருவத்துல. அப்ப வந்து உங்களால மறக்க முடியாத ஒரு தருணம்னா என்ன சொல்ல வரீங்க?
மறக்க முடியாததுன்னா, நாங்கள் எங்கள் நாடார் உயர்நிலைப்பள்ளி கட்டட நிதிக்காக எம்ஆர் ராதா வாசமலர் படத்தில் இந்தியா நடித்த அந்த அம்மா பேர், அந்த அம்மாவும் நாடகத்துக்கு வந்திருந்தாங்க.
ம் ம் ம்.
ரத்த கண்ணீர் நாடகம் போட்டாங்க.
ரத்த கண்ணீர் நாடகம் நீங்க பார்த்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
ஒரு அடுத்த வாரத்துல இருந்து நான் போட ஆரம்பித்தேன்.
ம்
என் வீட்டுக்குள்ளேயே அந்த ஒரு ரூமில் இந்த கை விரலெல்லாம் இப்படி இப்படி வைக்காமல் இப்படி வைக்கிறது.
ம் ம் ம்
இப்படி வச்சா எல்லா நகமும் மறைஞ்சிடும்.
ம் ம்
இதில் லேசாக கிரீஸ் மாதிரி ஏதாவது ஒன்று தடவி கத்த வச்சு தட்டி
ம் ம் ம்
இப்படி மேக்கப்லாம் காட்டி அது அடையாளம் தெரியாத மாதிரியே
ம் ம் ம்
முதல்ல இந்த வாய்ஸ் வராது. அப்புறம் அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் பண்ணி பண்ணி பசங்கள்ட்ட தானே, ஸ்கூல் பையன் சொன்னால் தானே அடுத்த ஹெட் மாஸ்டர் கூப்பிடுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணோம்.
ம் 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 ம்
அதே மாதிரி இந்த பாடல்கள் படிப்பாங்கல்ல, டிஎம்எஸ்னா டிஎம்எஸ், சீர்காழினா சீர்காழி, அப்புறம் இவர் கருணாநிதிக்கு சொந்தக்காரர் சிதம்பரம் ஜெயராமன், அப்படி உதாரணம்.
ம் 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 ம்
ஆமா, விண்ணோடும் மயிலோடும் விளையாடும் வெண்ணிலவே கண்ணோடு கொஞ்சம் கலை அழகே இசையமுதே விண்ணோடும் விண்ணோடும் உயிரோடும் விளையாடும் வெண்ணிலவே.
ம் ம்
இந்த மாதிரிதான் ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பசங்களாக போய் 10 பேரை கூட்டி வச்சுட்டு.
ம். உங்களை பழம்பெரும் நடிகர்னு தான் நான் இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நடிகரா இருக்கீங்க. மிமிக்ரியும் பண்றீங்க, பாடலும் பாடுறீங்க, என்ன ஒரு கேரக்டராகவும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ரொம்ப நன்றி நன்றி.
ஓ, நிதி வாங்குறதுக்காண்டி ரத்த கண்ணீர் நாடகம் போட்டு அந்த பணத்தை வந்து ஸ்கூலுக்கு வந்து அர்ப்பணிச்சிருக்காரு.
போட்டாங்க, அவர் கொடுக்குறாரு.
அந்த கட்டடம் பெருசான அதே ஸ்கூல்லையும் நீங்க படிக்கிறீங்க.
ஆமாம்
ம், சரிங்கய்யா. இப்போ வந்து நீங்க ஸ்கூல்லையும் கல்லூரி பருவத்திலையுமே வந்து நாடகங்கள் நடிச்சிருக்கீங்க. நீங்களே நிறைய நாடகங்கள்ல வந்து எழுதி நடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
எப்ப சினிமால நுழையணும்னு ஆசை வந்துச்சு?
ஆரம்ப காலத்தில் விஜயகாந்த் படம் எடுத்தாங்கல்ல, எஸ் ஏ சந்திரசேகர், அந்த காலத்துல இருந்து சுற்றிக்கிட்டு இருக்கேன்.
ஆ,
ஒரு விளையாட்டு பிள்ளை மாதிரி.
இல்ல.
பள்ளிக்கூடத்து லைஃப் தானே, காலேஜ் லைஃப் லீவ் விட்டா போயிடுறது.
ம் ம்
இப்படியே சுற்றிக்கிட்டு இருந்து அந்த ஆசை வந்துச்சு. கூட்டத்தோடு எல்லாரும் ஒரு பிக்னிக் மாதிரி போனாங்க.
ம் ம் ம்
மெட்ராஸ் பார்க்கணும் போகிறது இல்லையா பள்ளிக்கூடத்து பசங்க, அது மாதிரி நானும் போனேன். பார்த்துட்டே இருக்கும்போது ஸ்டுடியோக்குள்ளே போகணும் ஏவிஎம் கூட அப்படின்னா அவன் விட மாட்டேங்கிறான்.
ம் ம்
எல்லாரும் சொல்கிற மாதிரி நானும் நான் ரொம்ப பெரிய நடிகராக வர முடியாமல் போனது காரணம் அந்த ஏவிஎம் எனக்கு வாட்ச்மேன் தான்டா அப்படின்னு.
ம் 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 ம்.
என்னடா உள்ள விட அன்னைக்கே
இல்லைன்னா நீங்க பெரிய ஆளா இருப்போம், கார் பங்களான்னு செட்டில் ஆயிருப்போம்.
ஆமாம் அப்படின்ற மாதிரி.
ஆ. ம்
சரி, அது ஓன் போர்டு வண்டி ஒன்று வாடகை எடுக்கணும்.
ம்.
அந்த ஓன் போர்டு வண்டி எடுத்துட்டு ஒரு 6 பேர் உள்ளே போனால் சலூன் விட்டுறேன், காலை திறந்து விட்டுறேன்.
ஆ, அப்படியே டெக்னிக்கலா யோசிச்சு.
சலூன் உள்ளே போய் ஆமாம் எல்லாம் முடிவு பண்ணி ஒரு ரவுண்டு போயிட்டு சரி எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரும்போது தான் கல்லாப்பட்டி சிங்காரம் நடிகர் இருந்தார்ல,
ஆ. ம் ம். ஆமா, பாக்யராஜ் சார் படத்துல நல்லா நடிப்பாரு.
ஆமாம், அவரோட நான் பண்ணேன்.
ம்
அவர் பழக்கம் பார்த்து இப்படி வச்சு ரைட்டு.
ம்
அதே மாதிரி பாக்கியராஜ் படம் மௌன கீதங்களில் நானும் பெருமாள் ஒரு நடிகர் இருந்தார், அவரும் போனால் பெருமாள் எம்பெருமாள் அவருக்கு தான் சான்ஸ் கிடைச்சிது.
ம் ம் ம். ஓ, வாய்ப்பு தேடி போயிருக்கீங்க.
நம்ம மௌன கீதங்கள் படத்தில் அவர் நடிப்பார்.
ம் ம்
எனக்கு பதிலாக நான் நடித்தது வந்து அதுக்கெல்லாம் முந்தி ஊருக்கு ஒரு பிள்ளைன்னு ஒரு படம், அதில் சிவாஜி சார் படம்.
ம் ம் ம்
நாங்கள் ஒரு 4-5 விஎம் மாதிரி ஒரு கேரக்டர்.
ம்
நாங்கள் எல்லாம் பேசி தான் முடிச்சாலும் அவர் வந்து ஒரே டைலாக்கில் எங்கள் நடிப்பெல்லாம் அமைச்சிருவார்.
ம் ம்
என்ன எங்கள் ஒரே சத்தமும் நாய் கூட்டம் என்ன அது அப்படின்னு நம்ம டைலாக்காக ஓஞ்சுது.
ம்.
அப்படி ஒரு இது. அதே மாதிரி சிவாஜி சார் கூட பண்ணோம்னா மத யானை கூட்டமோ யானை கூட்டமோ ஒன்று போட்டோம்.
அப்ப, ம். யானை கூட்டமா இருக்கும்.
அந்த படம் பிரபு சார் படம், அதில் பண்ணேன்.
ம் ம்
அதுக்கடுத்து விக்ரம் பிரபு அவர் பையன் சிவாஜிக்கு பேரன், அதில் புலிக்குறிச்சி பாண்டியன் ஒரு படம், படம் எடுத்த உடனே நான் வர்ற மாதிரி ஒரு பார்ல வச்சு பேசுகிற மாதிரி பாட்டு.
ம் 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 ம். அதாவது 3 தலைமுறை நடிகர்களுடையும் பயணித்த ஒரு நடிகர்கள்ல நீங்க ஒருத்தர்.
உதாரணமா 4 சிஎம்மோட நடிச்சேன்னு மனோரமா மேடம் சொல்லுவாங்க.
ஆமா.
அது மாதிரி ஒரே ஃபேமிலியில் 3 அப்பா, மகன், பேரன்.
அது முதல் படமே வந்து சிவாஜி கணேசன் சார் கூட நடிச்சிருந்திருக்கீங்க.
முதல் படம் 4-5 படம் தாண்டி தான் போனோம். ஆமாம்.
நீங்க முத முத வந்து நடிக்கும்போது உங்களுக்கு எப்படி ஒரு அனுபவம் இருந்துச்சு? பதட்டமா இருந்துச்சா இல்ல நிரோசா இருந்துச்சா?
அது உதாரணமாக நடிக்கும்போதுங்கிறத விட மைக்கில் பேசும்போது நான் கை நடுங்குது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிச்சேன்னா, வேணும்னு ஒரு பையன் இது கையை கால ஆட்டை தான் ரசிக்கிறேன், இது குண்டு சோடா உடச்சி கொடுன்ட்டேன்.
ம் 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 ம்
அது அவங்களா பேசியிருக்காங்க. குண்டு சோடா உடச்சி என் கையில் குடிச்சிட்டாங்க.
ம்
பேசிக்கிட்டு இருக்க மாதிரி நேரம் வச்சு ரொம்ப நேரம் பேச அந்த பையன்ட்டு.
ம்
இது குடிச்ச தெரியுதா அந்த குண்டு ஆடும், நம்ம கை ஆடுதா இல்லாலும் மைக்கு கேமரா காட்டாத மைக் காட்டி கூட கட கட கடன்னு குண்டு பாட்டில் சோடா.
ம் ம்
ஆஹான்னு நான் குடிக்காமலே கையிலே வச்சுக்கிட்டேன்.
ம் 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 ம்
தூக்குனா தானே அது ஆடும், அதை வெளியே வச்சுக்கிட்டேன். அது வெளியே வந்து சொன்னாங்க பசங்க, ஏ பரவாயில்லப்பா, கருப்பாக நடிச்சிட்டிய, நல்லா பேசிட்டிய, வவுசின்னு அவ்வளோ ஒரு பிரியமா டக்குனு அப்படி பார்க்குறேன், அந்த சிவாஜி படத்தெல்லாம் சொல்கிற, பரவாயில்ல பரவாயில்ல.
ம் ஷூட்டிங் ஸ்பாட்ல அப்படி ஒரு அனுபவம் உங்களுக்கு நடந்திருக்கு.
வந்து ஆமாம், நல்லா நல்ல பையங்க.
ம். இப்போ நீங்க சினிமால பயணிச்சுட்டு இருக்கீங்க. சினிமால வந்து நீங்க பயணித்தனால வாழ்க்கையில நிறைய நன்மைகள் நடந்திருக்கா, இல்ல வாழ்க்கையில் நிறைய பின்னடைவுகள் நடந்திருக்கா?
நன்மையோட தீமைகளும் அதிகம்.
என்ன மாதிரி தீமைகள் வந்தது?
அதாவது குறைஞ்சது ஒரு 7-8 டிபார்ட்மெண்ட் இழந்துட்டேன் நான்.
ம். அதாவது கவர்மெண்ட் வேலைய.
ஆமாம், இங்கே இருந்துக்கிட்டு அங்கே போகிறது, லீவு முடிஞ்சோடனே வர்றதில்லை.
ஆ. ம். ஆ.
7 நாள் ஆஃபீஸர் பொறுப்பான், பூஸ்டர்புரம் சர்வீஸ்.
ஆ. ம்.
நான் ஒரு தடவை கோழி பண்ணேன் சிவகாசி பக்கம் மீனம்பட்டியில்.
ம். ம்.
அப்போல்லாம் சிறுதேவி துணியோண்டு குழந்தை துணையின் படமாக அவ படத்தை நடிச்சிட்டு இருக்கு.
ம். ம்.
அவ அப்பாவும் அவ அம்மாவும் ஐயப்ப நாயக்கர் தான்.
ம்.
அதை ஒன்று எல்லாம் எங்கள் ஃபார்முக்கு வராங்க, முட்டை வாங்க அது வாங்க பார்த்து கோழி வாங்க, பக்கத்து வீடு தான் அடுத்த மீனம்பட்டி.
ம். ம். ம்.
அதை பார்த்துட்டு சரி ரைட்டு.
ம்.
அப்படி ஒரு காலத்துல இருக்கு. அவ பொண்ணு நடிக்குது இப்போ.
ம்.
நான் இந்த 45 வருஷமா அந்த இதைத்தான் பார்த்துட்டு இருக்கவங்கள, how to tell our words to others or public அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இருக்க வெளியே முயற்சி பண்ணி எடுத்துடலாம்.
ம். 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 ம்.
பாலச்சந்தர் தண்ணி தண்ணி படம், அது எங்கள் ஊரில் இருந்தேன் கோயில்பட்டு, அங்கேயும் தண்ணி தண்ணின்னு போனேன்.
ம். ஆமா. ஆ. ம். ம்.
என்ன வேணும்னு கேட்டார்.
ம்.
இது பாலச்சந்தர் சார் இவ்வளோ நாள் பார்க்க நாலாம் பார்த்து அது பார்த்தேன்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு என்ன வேணும் இதில்?
ம். ம். ம்.
தண்ணியை குடிச்சிட்டு ஓட்டு போடாமல் ஒருத்தர் போறாருல, அந்த சீன் நான் பண்ணணும்.
ம் ம்
நாடகத்திலிருந்து மோகன் தான் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
மோகன் அப்படின்ட்டார்.
நாடகம் நடிகர்னா நீ நாடகத்துல இருக்கணும், சினிமால வேகமா வாய்ப்பு வராதுன்னு சொல்றாரோ? ஆ
தனி தனி நாடகத்தில் மோகன் பண்ணியிருக்காரு.
ஆ.
அது அவர் தான் பண்ணணும்னு அடுத்த ஆள் கொடுக்க முடியாதுன்ட்டார்.
ஓ, இது ஒரு நாடகமா இருந்தா படமா எடுக்கிறாங்க.
ஆறாம் படத்தை எடுத்து எடுத்து முடிச்சுட்டாங்க.
ம்
எங்கள் ஹோட்டலுக்கு எதிர்த்தால லாட்ஜில் அது தங்கியிருக்காரு கோவில்பட்டியில்.
ம் ம். அவங்க போய் வாய்ப்பு கேட்டிருக்கீங்க.
ஆமாம், நான் காலையில் எழுந்திரிச்சு வேலையை பார்க்கும்போது அவர் மேலே இருந்து பார்த்துட்டே இருக்காரு.
ம் ம்
இந்த சிவச்சின்னம் இருக்கு இல்லையா, இதை ஒரு படத்தில் அவர் வச்சார்.
ம்
என்ன யாருன்னு கேட்டாலும் அதே உள்ளே சொல்ல முடியும்.
ம்
அவர் 10 12 மணி அவள் ஒரு தொடர் கதை.
ம்.
கமல் ஒரு பாட்டு படிச்சு ஆடி இருப்பார், புயல் மயில் யானைன்னு.
ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அது இது மாதிரி தான் பூசிப்பேன், மேக்கப் போட்டுப்பேன். அதே ஜிப்பா அதே ட்ரெஸ்ஸில் நான் அங்கிட்டு இங்கிட்டு அலைவேன் கடையில்.
ம் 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 ம்
கண்ணில் உன்னிப்பாக பார்த்துருந்து அதே மாதிரி மேக்கப் போட்டுருக்காரு அவர். அதெல்லாம் யோசனை பண்ண எப்படி செய்கிறாங்களாயா அப்படின்னு.
ம். ஆமா, ஒரு கிரியேட்டிவ் வந்து கண்ணில் படுற விஷயத்த வந்து இன்னைக்குல இருந்துன்னா இன்னைக்காவது ஒரு நாள் காட்சிப்படுத்துறது இயல்பு.
ம்.